நண்பர்களே, உள்ளத்தில் உறுதி வேண்டும் என்று சொன்னேன். எப்படி வரும்? யார் மூலம் வரும்? நல்ல மனிதர்கள், நல்ல ஆசிரியர்கள், நல்ல புத்தகங்கள் இவைகளை உள்ளத்தில் உறுதி பெற வைக்கும். நாம் எக்காரியத்தையும் செய்யலாம், செய்ய முடியும், செய்து வெற்றி பெற முடியும் என்ற உறுதியும் நம்பிக்கையும் அளிக்கிறது. மனதில் உறுதி இருந்தால் வெற்றி அடைவீர்கள். நீங்கள் எல்லாரும் வெற்றி அடைவீர்கள். புத்தகம் படிக்கும் புத்தகம் படிக்கும் பழக்கம் ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் இருக்கிறது. அது என்ன? அதாவது இருபது இருபதுக்குள் இந்தியா வளர்ந்த நாடாக மாற வேண்டும் லட்சியத்தை நாம் அடைய வேண்டுமானால் ஐம்பத்தி நாலு கோடி இளைஞர்களின் பங்களிப்புடன் தான் அது சாத்தியமாகும். அறிவார்ந்த இளைஞர்கள் அனைத்து துறையிலும் இந்தியாவை முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்ல நாம் தயார்படுத்த வேண்டும். இளைஞர்களது பொன்னான நேரம், திறமையை, அறிவை, ஆற்றலை பெருக்கும் விதத்தில் அமைய வேண்டும். நாம் இழக்கும் ஒவ்வொரு மணி துளிகளுக்கும் நாம் எண்ணிய இலக்கை அடைவது தடை கற்களாகும். எனவே நம் புத்தகம் படிக்கும் பழக்கம் இன்றைக்கு தலையாக தேவையாக மாறியுள்ளது.